Power பிளேவில் மற்ற அணிகள் எல்லாம் சிக்சர்களையும் பவுண்டரிகளையும் விளாசி வந்த போது சிஎஸ்கே இரண்டு மூன்று விக்கெட்டுகளை இழந்துவிட்டு நாற்பது ரன்களை தாண்டுமா என ரசிகர்களுக்கு வேதனை கொடுத்து வந்த சிஎஸ்கேவிற்கு பாதியில் தேவதூதனை போல் வந்தார். களமிறங்கிய நொடிபொழுதே சிக்சர்களை அடிக்கத் தொடங்கினார். நம்பிக்கையை இழந்த ரசிகர்கள் மத்தியில் மீண்டும் நம்பிக்கையை விதைத்தார். அவர்தான் Dewald Brevis. Dewald Brevis இரண்டாயிரத்தி மூன்றாம் ஆண்டு ஏப்ரல் இருபத்தி ஒன்பதாம் தேதி தென்னாப்பிரிக்காவின் ஜொகனஸ்பர்க்கில் பிறந்தார். சிறு வயதிலிருந்தே கிரிக்கெட்டில் ஆர்வம் கொண்ட இவர் தனது அதிரடி பேட்டிங்கால் உள்ளூர் கிரிக்கெட் போட்டிகளில் கவனம் ஈர்த்தார். இவரது திறமையை முதலில் அடையாளம் கண்டது தென்னாப்பிரிக்காவின் அண்டர் நைன்டீன் அணியாகும். இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு நடந்த அண்டர் நைன்டீன் உலகக்கோப்பையில் பிரெவிஸ் ஐநூற்றி ஆறு ரன்கள் குவித்து தொடரின் சிறந்த வீரராக தேர்ந்தெடுக்கப்பட்டார். இவரது பேட்டிங் ஸ்டைல் முன்னாள் தென்னாப்பிரிக்கா ஜாம்பவான் ஏபி டி வில்லியர்ஸை நமது கண்முன் காட்டியதால் ரசிகர்கள் இவரை பேபி ஏபி என்று அழைக்கத் தொடங்கினர். த்ரீ சிக்ஸ்டி டிகிரி ஷாட்கள், அதிரடி கவர் டிரைவ்கள் மற்றும் நோ லுக் சிக்சர்கள் என இவரது ஆட்டம் பார்ப்பவர்களை மெய்சிலிர்க்க வைக்கிறது. பிரேவிஸின் தனித்துவ பேட்டிங் மட்டுமல்ல, அவரது ஆல்ரவுண்டர் திறமையும் குறிப்பிடத்தக்கது. இவர் தேவைப்படும் போது கூகுளி உள்ளிட்ட லெக் ஸ்பின் பந்துகளையும் வீசுகிறார். இதனால் எந்த அணிக்கும் இவர் ஒரு மதிப்புமிக்க சொத்தாக திகழ்கிறார். இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு ஐபிஎல் மெகா ஏலத்தில் மும்பை இந்தியன்ஸ் அணி பிராவிஸை மூன்று கோடி ரூபாய்க்கு வாங்கியது. இது அவரது முதல் ஐபிஎல் அனுபவமாக இருந்தது. முதல் சீசனில் பிரெவிஸ் ஏழு போட்டிகளில் விளையாடி நூற்றி அறுபத்தி ஒரு ரன்களை எடுத்தார். அதில் கொல்கத்தா நைட் ரைடர்ஸ் எதிராக அவர் அடித்த இருபத்தி ஐந்து பந்துகளில் நாற்பத்தி ஒன்பது ரன்கள் மறக்க முடியாதவை. மற்றொரு முக்கியமான தருணம் ராயல் சேலஞ்சர்ஸ் பெங்களூருக்கு எதிராக விராட் கோலியின் விக்கெட்டை தனது முதல் ஐபிஎல் பந்தில் வீழ்த்தினார். இந்த சம்பவம் பிரேவிஸின் திறமையை உலகுக்கு உணர்த்தியது. இந்த போட்டி முடிந்ததும் உங்களை சந்தித்தது மகிழ்ச்சி என்று கோலியே பாராட்டினார். ஆனால் மும்பை இந்தியன்ஸ் அணியில் நிரந்தர இடத்தை பிடிப்பது பிரேவிஸிற்கு சவாலாக அமைந்தது. பல நட்சத்திர வீரர்கள் இருந்ததால் அவருக்கு தொடர்ந்து வாய்ப்புகள் குறைவாகவே கிடைத்தன. இருப்பினும் ஒவ்வொரு வாய்ப்பிலும் தனது திறமையை வெளிப்படுத்தினார். எஸ் ஏ டி டுவெண்டி லீக்கில் மும்பை இந்தியன்ஸ் கேப்டவுன் அணிக்காக அவர் விளையாடினார். இந்த தொடரில் முப்பத்தி இரண்டு போட்டிகளில் அறுநூற்றி எழுபத்தி ஆறு ரன்கள் அடித்துள்ளார். குறிப்பாக நடந்து முடிந்த சீசனில் பிரேவிஸ் பத்து இன்னிங்ஸில் இருநூற்றி தொன்னூற்றி இரண்டு ரன்களும் அதிகபட்சமாக எழுபத்தி மூன்று ரன்களும் அடித்திருந்தார். இந்த ஆட்டத்தை பார்த்துதான் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஐபிஎல் சீசனில் சென்னை சூப்பர் கிங்ஸ் அணி காயமடைந்த வீரர் குர்பஜனித் சிங்கிற்கு பதிலாக பிரேவிஸை இரண்டு புள்ளி இரண்டு கோடி ரூபாய்க்கு தட்டி தூக்கியது. இது பிரேவிஸின் கிரிக்கெட் வாழ்க்கையில் ஒரு முக்கிய திருப்பு முனையாக பார்க்கப்படுகிறது. சிஎஸ்கே தொடர் தோல்விகளில் சிக்கி தவித்த போது பாகுபலி போல் உள்ளே வந்த பிரேவிஸ் எதிரணி பந்து வீச்சாளர்களின் பந்தை பவுண்டரி லைனுக்கு வெளியே அனுப்பினார். தலையை நிமிர்த்தாமல் அவர் அடிக்கும் சிக்சர்களுக்கு சென்னை ரசிகர்களை கொண்டாட செய்தது. என்னதான் சிஎஸ்கே பட்டியலில் பத்தாம் இடத்தில் முடித்திருந்தாலும் டெவால்ட் பிரேவிஸின் வருகை என்பது பெரிதும் மாற்றத்தை ஏற்படுத்தியது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு ஐபிஎல் தொடரில் கண்டிப்பாக அவருக்கென்று ஒரு இடம் உறுதி செய்யப்பட்டது. இதனைத் தொடர்ந்து தென்னாப்பிரிக்கா ஆப்பிரிக்காவின் அனைத்து விதமான அணிகளிலும் பிரெவிஸுக்கு இடம் கிடைக்க தொடங்கியது. ஜிம்பாப்வேக்கு எதிரான டெஸ்டில் களமிறங்கிய முதல் டெஸ்ட் போட்டியிலேயே அதிரடியாக ஆடி குறைந்த அளவிலான பந்துகளில் அரை சதத்தை அடித்து நான் யார் என்பதை தென்னாப்பிரிக்கா கிரிக்கெட் கவுன்சிலுக்கு கர்ஜித்து காட்டினார். இதனைத் தொடர்ந்து தற்போது ஆஸ்திரேலியாவுக்கு எதிரான மூன்று போட்டிகள் கொண்ட டி டுவெண்டி தொடர் இரண்டாம் போட்டியில் அதிரடியாக விளையாடி அதிவேகமாக சதத்தை பூர்த்தி செய்தார். இறுதிப் போட்டியில் இருபத்தி இரண்டு பந்துகளில் ஐம்பது ரன்களை கடந்தார். ஸ்பின்னராக இருந்தாலும் வேகப்பந்து வீச்சாளராக இருந்தாலும் பிரெவிஸ் அஞ்சுவதில்லை. அவர் அடிக்கும் அடியில் பந்துகள் மைதானத்தை விட்டு வெளியே வந்து விழுகின்றன. அந்த அளவிற்கு ஆக்ரோஷமாக ஆடிக்கொண்டிருக்கிறார் இந்த இளம் புயல். இதனிடையேதான் பிரெவிஸை சிஎஸ்கே எப்படி வாங்கினார்கள் என்பது குறித்து அஸ்வின் பேசியது பெரும் சர்ச்சையாக மாறியிருக்கிறது. அதை சரி செய்யும் விதமாக சிஎஸ்கே நிர்வாகம் பிரெவிஸை ஐபிஎல் விதிகளுக்கு சட்டத்திட்டத்திற்கு உட்பட்டே வாங்கியிருக்கிறோம் என அறிக்கை வெளியிட்டு தெளிவுபடுத்தியிருக்கிறது. பிரெவிஸ் பாதியில் வந்திருந்தாலும் அவர் ஏற்படுத்திய தாக்கமும் தற்போதைய ஃபார்மும் சிஎஸ்கே ரசிகர்களுக்கு பெரும் எதிர்பார்ப்பை கிளப்பியிருக்கிறது. அடுத்து வர இருக்கும் ஐபிஎல் தொடரில் நம்ம தான் என சிஎஸ்கே ரசிகர்கள் தற்போதே கூச்சலிட தொடங்கியிருக்கிறார்கள்.